அப்ப தொழுகையில வந்து பாத்தீங்கன்னா ருக்குவில் ஓத வேண்டியது. ருக்குனா என்னது? அல்லாஹ் அக்பர்னு சொல்லி இப்படி போறது. இப்ப ருக்குல போகும்போது என்ன சொல்லுவோம்? சுபான ரப்பியல் அலீம், சுபான ரப்பியல் அலீம், மகத்துவமிக்க எனது இறைவன் தூயவன். அர்த்தம் என்னது? மகத்துவமிக்க என்னுடைய இறைவன் தூயவன். சுபான் ரப்பியல் அலீம் மூணு தடவை. இமாம டைம் கொடுத்தாங்க. சுபான் ரப்பியல் அலீம், சுபான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் அலீம்ட்டு மூணு தடவை. சுபஹான ரப்பியல் அலீம்ட்டு எத்தனை தடவை? மூன்று தடவை. இல்ல டைம் கிடைச்சா இல்ல அதுக்கு அதிகமா. சரிங்களா? சரி, அப்ப எந்திரிக்கும் பொழுது ருக்குல இருந்து எந்திரிக்கும் போது என்ன சொல்லுவாங்க? சமியல்லாஹு லிமன் ஹமீத. ருக்குல இருந்து சமியல்லாஹு லிமன் ஹமீத எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு நின்ன உடனே என்ன சொல்லுவோம்? அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த், அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த். இது எப்படின்னா ருக்குல இருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து, இல்லாட்டி ரப்பனா வலக்கல் ஹம்து. இப்ப அல்லாஹும்ம ரப்பனானா அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து, உங்களுடைய இறைவனாகி அல்லாவே உனக்கே எல்லா புகழும். உங்களுடைய இறைவனாகி அல்லாஹ் இறைவா உனக்கே எல்லா புகழும் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து. சரிங்களா? சரி. இப்ப எந்திரிச்ச நிலையில வந்து அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து. சரி, அப்ப சஜிதாக்கு எப்படி போவாங்க? அல்லாஹ் அக்பர் போயிடுவாங்க. இப்ப சஜிதால இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம என்ன சொல்லணும்? சுபான ரப்பியல் ஆலா. என்னது? சுபான ரப்பியல் ஆலா, உயர்ந்த, வலைக்கும் அஸ்ஸலாம், உயர்ந்தவனாகி எனது இறைவன் தூயவன். சுபான ரப்பியல் ஆலா என்ன அர்த்தம்? உயர்ந்தவனாகிய எனது இறைவன் தூயவன். சரிங்களா? அது மூன்று தடவை இல்ல அதை விட அதிகமாக கூட, 3 தடவை இல்ல அதை விட டைம் கொடுத்தாருன்னா கொஞ்சம் அதிகமா. சஜிதால மட்டும் மற்ற துவாக்கள் கேட்டுக்கலாம். இது மூணு தடவை சுபான ரப்பியல் அலீம். எந்திரிக்கும் பொழுது எப்படி எப்படி எந்திரிப்பாங்க? சமியல்லாவோ லிமன் ஹமீதா எந்திரிச்சதுக்கு அப்புறம் நிற்கும் போது அந்த நிக்கிற இதுல வந்து என்னது? அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து அல்லது ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லிக்கலாம். சஜிதால என்ன செய்யணும்? சுபான ரப்பியல், என்ன அர்த்தம்? உயர்ந்தவனாகிய இறைவன் தூயவன். சுபான ரப்பியல் ஆலா.